கணபதிக்கு அன்பான மென்மையான ரூபங்களே உள்ளன என்று நினைத்திருந்தால், அவரிடம் அரக்கர்களையும் நடுங்க வைக்கும் கொடிய வடிவங்களும் உள்ளன. அந்த மறைக்கப்பட்ட உலகத்துக்குள் நம்மால் ஒரு முறை சென்று பார்ப்போம். ஹரித்ர கணபதை சிங்கத்தின் மேல் அமரும் போர் தேவன். 5 முகங்களும் 10 கரங்களும். ஒவ்வொரு முகமும் தெய்வீக ஆற்றலின் குறியீடு. இவரது தீக்கதிர் பார்வை பார்த்தால் அசுரர்கள் கூட சிதறி ஓடிவிடுவார்கள். நீங்கள் தினமும் காணும் அன்பான கணபதி இவன் அல்ல. பலஹீனர்களை காக்கவும் தீய சக்திகளை அழிக்கவும் பிறந்த கொந்தளிக்கும் வடிவம். உச்சிஷ்ட கணபதி எல்லைகளை கடந்த சக்தியின் வடிவு. ரகசிய முறைகளில் வணங்கப்படும் சக்தி மிகுந்த கணபதியின் ஆழமான ரூபம். கணபதியின் தனது துணையுடன் இணைந்து காணப்படுவது ஆசை, ஆதிசக்தி ஆகியவையின் மீது அவர் கொண்டுள்ள ஆளுமையை குறிப்பிடுகிறது. உள்ளார்ந்த சக்தியை திறக்க மனிதன் கட்டிய எல்லைகளை கடந்து வழிநடத்தும் வடிவம்.